அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பக்கத்தில் பாரதிதாசன் வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவர் வந்து 1928ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தில் ரொம்ப தீவிரமாக செயல்படுறார். அப்போ வந்து அவருக்கு குழந்தை, ஆண் குழந்தை வந்து பிறக்க போகுது. அப்போ தீபாவளி சமயம். அப்போ அவரோட மனைவி வந்து தீபாவளிக்கு உண்டான பலகாரங்கள், அந்த பண்டிகைக்கு உண்டான தயாரிப்புகள் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாவேந்தர் வருவார். வந்துட்டு இனிமேல் வந்து இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்லாம் நம்ம வந்து கொண்டாடுறது கிடையாது, ரொம்ப வலிமையாக உணர்த்திட்டு போயிடுவார். அவங்க மனைவிக்கு ரொம்ப இதுவாக இருக்கும், அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா தீபாவளி பொங்கலுங்கிற பண்டிகையில் அவங்களோட குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து அதை வந்து கொண்டாடுவாங்க. இப்போ கொண்டாட்டமே வேண்டான்னு சொல்கிறாரு, இதுக்கு என்ன காரணம் அப்படியே அவங்க யோசனை போயிட்டு இருக்கும். அப்போ தான் மெல்ல மெல்ல வந்து சுயமரியாதைக்குள்ளே வருவார். ஈரோட்டில் இருந்து குடியரசு பத்திரிகை வந்து வெளியாகும். அதில் வந்து அவர் வந்து பாடல்கள் சுயமரியாதை பற்றியும் கடவுள் மறுப்பு கொள்கையை பற்றியும் சாதி கொடுமையை பற்றியும் எழுத ஆரம்பித்தார். அது வந்து அப்போ இருக்கிற மக்கள் மேலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. பெரியாருக்கும் ரொம்ப நெருக்கமாக ஆனார். சுயமரியாதை மாநாடு வந்து 1929ஆம் ஆண்டு வந்து புதுச்சேரியில் நடந்தது. அப்போது பெரியாரை வாழ்த்தி ஒரு பாட்டு வந்து நீண்ட கவிதையை வந்து வெளியிடுவார். அது அந்த ஒரு காலகட்டத்தில் குடியரசு பத்திரிகையில் வெளிவந்தது. அதை படித்தவங்க எல்லாமே வந்து பெரியார் மேலோட அந்த மதிப்பும் அதிகமாச்சு. பாவேந்தரோட அந்த வரிகள் வந்து ரொம்ப ஈர்ப்பாகவும் இருந்துச்சு. அவ்வளோ வந்து நெருப்பு வரிகளை வந்து எழுதினார். அது பெரியாருக்கு ரொம்ப ஆதரவாகவும் இனிமே வந்து சுயமரியாதை தான் என்னோட கொள்கைங்கிற விஷயத்தை அதன் மூலமாக ரொம்ப அழுத்தமாக பதிவு செஞ்சார். ஒரு கட்டத்தில் இவர் வந்து வளர்ந்துக்கிட்டே வராரு. மக்கள் மத்தியில் அவரோட பேர் வந்து எல்லா இடத்துலையும் தெரியுது. புரட்சி கவிஞர் பாரதிதாசனா எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் வளர வளர அவருக்கு எதிரிகளும் அதிகமானாங்க. அந்த புதுச்சேரியில் அதே துரைசாமின்னு ஒருத்தர் இருந்தார். துரைசாமிங்கிறவர் வந்து இவங்களும், அதாவது பாரதிதாசனும் துரைசாமியும் ஒரே வாத்தியார்கிட்ட தான் படித்தாங்க. அப்போ படிக்கும்போதே துரைசாமிக்கு ஏதோ ஒரு வகையில் பாவேந்தரோட வளர்ச்சி கண்டு பொறாமை. ஆனால் துரைசாமி வந்து கடவுள் மறுப்பு அப்படி கிடையாது. கடவுளை வந்து ரொம்ப நேசிக்கிற ஒரு மனிதனாக இருந்தார், ஒரு பக்தராக இருந்தார். ஆனால் வந்து பாவேந்தர் மேலே பொறாமை. அப்போ என்ன பண்ணுறாரு, பாவேந்தருக்கு எதிராக நிறைய சதி திட்டங்களை தீட்டுறாரு. அதான் மேலிடத்துக்கு வந்து கடிதம் எழுதுவார். இந்த மாதிரி பாரதிதாசன் வந்து ரொம்ப கீழ்த்தரமான எண்ணங்கள், கீழ்த்தரமான நடவடிக்கையில் நடந்துக்கிறாரு, ஒரு சரியான ஒரு ஆசிரியராக நடங்கிறது கிடையாது, சரியான நேரத்தில் வகுப்புக்கு வர்றது கிடையாது, இந்த பொய்யான அவர் மேலே புகார்களை வந்து எழுதி கடிதமாக மேலிடத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தார். ஆனால் மேலிடம் வந்து இது போய் விசாரணை செய்யும். விசாரணை செஞ்சால் அவர் சரியான நேரத்துக்கு வந்திருப்பார். என்னென்னா இவரோட உடை, நடை, உடை, பாவனை எல்லாமே மாறும். அதாவது முறுக்கு மீசை வச்சுருப்பார், கோட் போட்டிருப்பார், நடக்கிறதும் வந்து ரொம்ப கம்பீரமாக தான் இருக்கும், யாருக்கும் வந்து பணிஞ்சு போக மாட்டார். அதனால இவர் வந்து ஆணவக்காரர் கிடையாது. மனிதர்களை அவ்வளோ நேசித்தார். தன்னோட கொள்கையில் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் வெளிப்படுத்தும் போது அப்போ துரைசாமி மாதிரி ஆட்களால் அதால் தாங்கிக்க முடியலை. அவங்களோட அந்த ஆணவத்தை வந்து அது வந்து ரொம்ப காயப்படுத்திச்சு. அதனால் எப்படியாவது வந்து பாவேந்தரை வந்து பழிவாங்கணும் பல வகையில் அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். துரைசாமி எந்த அளவுக்கு அவரை வந்து பகையாளியாக நினச்சாலும் அந்த அளவுக்கு வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு பாவேந்தருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து பாவேந்தர் தடி நிறைய இளைஞர்கள் வர ஆரம்பித்தாங்க. எப்படின்னா இளைஞர்கள் கூட்டம் வந்து அப்போ தான் வந்து அந்த சுயமரியாதை இயக்கத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தாக்கம் வந்து அவங்களுக்குள்ளே ஏற்பட ஆரம்பிச்சது. நிறைய இடத்துல மாநாடுகள் நடந்தது. 1932ஆம் ஆண்டு ராமநாதபுரத்துலேயும் இந்த மாதிரி மாநாடுகள் நடக்குது. பல மாநாடுகளுக்கு வந்து பாவேந்தர் போகிறாரு, அதில் பேசுகிறாரு. அவரோட கவிதையோட தாக்கம் எல்லாருக்கிட்டையும் பரவுது. புதுச்சேரிக்கும் அடிக்கடி மாநாடுகள் நடக்குது, கூட்டங்கள் நடத்தப்படுது. எல்லாத்தையும் வந்து நிர்வகிக்கிற ஒரு பொறுப்பில் பாவேந்தர் இருக்கார். இதனாலேயே வந்து இந்த நாத்திகவாதத்தில் மிகச்சிறந்த ஒரு மனிதராக, மிக முக்கியமான நபராக வளர்ந்துக்கிட்டு வருவார். அதே போல் துரைசாமி மாதிரி ஆட்களுக்கு அவர் எதிரியாகவும் வளர்ந்துக்கிட்டு வர்றார். துரைசாமி வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாரு, அவரோட ஆட்கள் வந்து அவரை அடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து அவர் கொடுத்தாங்க. ஆனால் எந்த நேரத்துலையும் பாவேந்தர் வந்து இந்த மாதிரி எதிர்ப்பை வந்து கண்டு அஞ்சுறதே கிடையாது, பயமே கிடையாது. எதாக இருந்தாலும் தைரியமாக வந்து நின்னார். அந்த தைரியமே வந்து துரைசாமி மாதிரி ஆட்களை வந்து நெருங்க விடாமல் பார்த்துக்கிச்சு. ஒரு கட்டத்தில் அவரை சுற்றி ஒரு கூட்டம் சூழ ஆரம்பிச்சது பாவேந்தரை சுற்றி. அதாவது அவருக்கு புதுச்சேரியில் நோயல்னு ஒருத்தர், அவர் வந்து கொஞ்சம் செல்வந்தராக இருக்கார். அவர் வந்து பிரெஞ்சு அரசாங்கத்துக்கிட்டலாம் வேலை செஞ்சுட்டு திருப்பி பாண்டிச்சேரியே வந்திருப்பார். அவர் வந்து இந்த ஈரோட்டிலேருந்து வெளிவர குடியரசு அந்த இதில் அவரோட பாவேந்தரோட கவிதைகள்லாம் படிக்கிறாங்க. அப்புறம் பாவேந்தரை பற்றி அவர் வந்து யார், எப்படி உண்மையிலேயே கொள்கை பிடிப்போடு இருக்காங்களா, ஏன்னா எழுதுறது ஒரு மாதிரி இருக்கும், வாழ்கிற வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எந்த வாழ்க்கையை பாவேந்தர் வாழ்ந்தாரோ அதை தான் எழுத்தில் பதிவு பண்ணார். இந்த நேர்மை வந்து நோயலுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரும் வந்து இந்த விஷயத்தில் வந்து பங்கெடுக்க ஆரம்பித்தார். அவர் செல்வந்தராக இருக்கிறதால பாவேந்தருக்கு வந்து பொருளாதார உதவி செஞ்சார். எந்த அடிப்படையில் செஞ்சார்னா அவர் எழுதின புத்தகங்கள் வந்து வெளிவரத்துக்கு ரொம்ப உதவி பண்ணார்.
அப்போவே வந்து புதுவை பெரியார்னு சொல்லி நோயிலை வந்து பாராட்டினாங்க. அந்தளவுக்கு நோயில் வந்து மக்கள் மத்தியில் சிறப்பான ஒரு அங்கீகாரத்தை பெற முடிஞ்சதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் பாவேந்தர் பாரதிதாசன் தான். நோயில் மூலமாக நிறைய புத்தகங்களை எழுதினார். சுயமரியாதை சுடர்னு ஒரு புத்தகம், அதே போல் வந்து சமத்துவ பாட்டு, வேறு வேறு சுயமரியாதை சார்ந்த புத்தகங்கள் வந்து எழுதி வெளியிட ஆரம்பித்தார். இது வந்து நாத்திகம் இல்லாத மக்களை வந்து ரொம்ப தாக்குச்சு. ஆத்திகம் பேசுகிறவங்களை வந்து இது ரொம்ப பயம் பூத்துச்சு. யாருன்னா மடாதிபதிகள் தான். சாதாரண மக்கள் என்றைக்குமே சாதாரண மக்கள் தான். இதை பற்றி அவங்களுக்கு பெருசாக அக்கறை கிடையாது. ஆனால் மடாதிபதிகளாக இருந்தவங்களுக்கு பாரதிதாசன் புத்தகங்கள் வந்து ஒரு பீரங்கி மாதிரி இருந்துச்சு. அவங்களோட கருத்துக்களுக்கு எப்படி எதிர்கருத்துக்கள் இந்த அளவுக்கு வலிமையாக அவர் சொல்லப்பட்டதை நினச்சி ரொம்ப பயந்தாங்க. அவருக்கு எதிரான விஷயங்களை வந்து செஞ்சாங்க. அதாவது எப்படியெல்லாம் அவருக்கு தொல்லை கொடுக்க முடியும் அப்படிலாம் கொடுத்தாங்க. நீதிமன்றம் மூலமாக நிறைய பிரச்சனைகளை உருவாக்குனாங்க. நோய்களுக்கு எதிராகவும் இந்த மாதிரி கேஸெல்லாம் போட்டப்பட்டது. அப்போ என்ன பண்ணுச்சு பிரெஞ்சு அரசாங்கம், பிரெஞ்சு உயர்நீதிமன்றம் வந்து எழுத்துக்கு வந்து சுதந்திரம் உண்டுங்கிற அடிப்படையில் நோயில் வந்து அவங்க போட்ட கேஸில் வந்து விடுதலை செஞ்சது. இதெல்லாம் வந்து எதிராளிக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருந்துச்சு. ஆனால் எதை பற்றியும் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் கலங்காமல் இருந்தார். அவர் சப்போர்ட்டு அதிகமாக தான் ஆச்சு. சிவபிரகாசம்னு ஒருத்தர் வந்து அவர்கிட்ட நெருங்கி பழகினார். அவர் தான் வந்து எதிர்காலத்தில் எம்பியாக இருந்தார். இந்த மாதிரி அவர் தேடி வர ஆரம்பித்தாங்க. இந்த இளைஞர்கள் வந்து அந்த இலக்கியம் கற்றுக்கிறதுக்காக பாவேந்தரோட இலக்கியம், அவரோட வரிகள் பிடிச்சி அவரை சுற்றி ஒரு கூட்டம் வந்து இயல்பாகவே அவருக்குள்ளே வர ஆரம்பிச்சது. எல்லாரையும் வந்து சமத்துவத்தோட அவர் வந்து அணுகுவார். எல்லாரையும் வந்து நல்லபடியாக பார்த்துப்பார். தான் வந்து ஒரு பெரிய புரட்சி கவிஞருங்கிற ஒரு எண்ணம், அந்த ஆணவம் வந்து அவரோட நடவடிக்கையில் இருக்காது. எல்லாரையும் வந்து நேசித்தார். இந்த சாதி வேறுபாடை மட்டும்தான் ஒழிக்கணும்னு நினச்சாலும் இங்கே இருக்கிற மக்களோட தீய எண்ணங்கள், தீய பழக்கம், மூட நம்பிக்கை அதுக்கு எதிராக தான் இருந்தால் தவிர மனித நேயத்துக்கு ரொம்ப நெருக்கமாகவே இருந்தார். அதனால இன்னும் மக்களோட மனசில் ரொம்ப ஆழமாக அவர் வந்து பதிஞ்சிருக்கார். இன்னும் அவரை பற்றியான செய்திகளோட அடுத்த எபிசோடில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.